Hi friends, welcome to Oli Petti channel. Panguni Uthiram ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடவுளான முருகருக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக கொண்டாடப்படுது. இது panguni மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர தினமாகும். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டு பனிரெண்டாம் மாதம் panguni. இந்த பங்குனி உத்திர விரதத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனுஷ்டிக்கலாம். பங்குனி உத்திரம் என்பதால் விரதம் இருப்பவர்கள் முழு உபவாசம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரம் அன்று அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்கணும். அன்று முழுவதும் கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிப்பது ரொம்ப நல்லது. அப்படி படிக்க முடியாதவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இதன் மூலமாக நம்மளுடைய மனது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்கும். அதனால் மனம் செம்மை அடையும். அன்று ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருக்கணும். வயதானவர்கள், உடல்நலம் பாதித்தவர்கள் பால், பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விர விரதத்தை நிறைவு செய்யலாம். அருகில் முருகன் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க சிவன் அல்லது பெருமாள் கோயிலுக்கு செல்லலாம். அங்கே தீபம் ஏற்றி முருகனை நினைத்து வழிபடலாம். இந்த விரதத்தின் மூலமாக விரைவாக திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திரம் விரதம் இருப்பவங்க பிறப்பற்ற முக்தி நிலை அடைவர் அப்படின்னு சொல்லி விரத நூல்களில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற நன்னாளான பங்குனி உத்திரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தஞ்சு அன்று வருகிறது.